விழுப்புரத்துல அதிமுக சார்பா ஒரு கூட்டம் வந்து நடந்து முடிஞ்சிருக்கு. இந்த கூட்டத்துல கலந்துகிட்ட அதிமுக முன்னாள் அமைச்சர் cvshanmugam அவர்கள் என்ன பேசியிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா, அதிமுகவை பொறுத்த வரைக்கும் ஒரு சட்டமன்ற தேர்தலில் தோல்வி அடையறாங்கன்னா அடுத்த கட்டமா நடக்கக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் வீறு கொண்டு மிகப்பெரிய ஒரு வெற்றியை வந்து அதிமுக கைப்பற்றும். இது வந்து சும்மா ஒரு பேச்சுக்கு சொல்லல, இது வரலாறாவே தமிழகத்துல காலங்காலமா இருந்துட்டு வருது. அம்மா மறைவுக்கு அப்புறம் அதிமுக கட்சியை தாங்கி பிடிச்சது அடிமட்ட தொண்டர்கள் தான். 2021 சட்டமன்ற தேர்தலில் கூட திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் வாக்கு வித்தியாசம் வெறும் 3% தான். நம்மளோட மெத்தனத்தாலையும் கவனக்குறைவுனாலதான் இப்ப திமுக வந்து ஆட்சியில உட்கார்ந்து இருக்காங்க. எடப்பாடி பழனிசாமி ஆட்சி அமைச்ச அந்த 4 வருஷத்துல விலைவாசி வந்து உயராம இருந்தது. ஏழை எளிய மக்களுக்கு பல நலத்திட்டங்களை வந்து செஞ்சிருந்தாங்க. எடப்பாடி பழனிசாமி கிட்ட இருந்த நிர்வாக திறமை இப்ப முதல்வர் மு.க.ஸ்டாலின் கிட்ட வந்து இருக்குதா அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காங்க. 2026 சட்டமன்ற தேர்தலில் கண்டிப்பா அதிமுக வந்து ஆட்சி அமைக்கும். அரசியல் கட்சி யாரு வேணா புதுசா ஸ்டார்ட் பண்ணலாம், ஆனா தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் திமுக அதிமுக இந்த ரெண்டு கட்சியை தவிர வேற எந்த கட்சியாலையும் ஆட்சி அமைக்க முடியாது அப்படிங்கிறதையும் அதிமுக முன்னாள் அமைச்சர் cvshanmugam அவர்கள் அதிமுக கூட்டத்துல வந்து பேசியிருக்காங்க. இன்னைக்கு இந்த நியூஸ் வந்து சோசியல் மீடியால வைரல் ஆயிட்டு வருது. ஸோ மீண்டும் ஒரு புது அப்டேட்டோட உங்களை சந்திக்கிறேன். ஓகே, பாய். உங்கள் சிஜி.